யாழ் பல்கலைக்கழகில் ஏற்றப்பட்ட கருப்பு கொடி உடன் கைது செய்யுங்கள், சரத் வீரசேகர ஆவேசம். கொழும்பில் உயிரிழந்த வெளிநாட்டு அழகிகள் தொடர்பில் வெளியான தகவல். வேலைக்காக காத்திருந்த தாதி விபரீத முடிவு, தவிக்கும் குடும்பத்தினர். பதினோராயிரம் லஞ்சம் வாங்கிய தபால் ஊழியருக்கு இருபத்தி எட்டு வருட சிறை. மோட்டார் சைக்கிள் விபத்தில் ராணுவ லான்ஸ் கோப்ரல் பலி. ரஷ்ய ராணுவத்தில் இணைந்த ஐம்பத்தொன்பது இலங்கையர்கள் பலி. தமிழ் இளைஞர்களுக்கு என்ன நடந்தது? வெளிநாட்டு மோகம் காட்டி பண மோசடி, மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. சுதந்திர தினத்தன்று யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் கருப்பு கொடி ஏற்றியவர்களுக்கு எதிராக அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சுதந்திர தினத்தன்று யாழ் பல்கலைக்கழகத்தில் இலங்கை கொடி இறக்கப்பட்டு பிரதான கம்பத்தில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டது. இந்த விடயம் ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கு மாத்திரமல்லாது நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த ராணுவ வீரர்களையும் அவமதிக்கும் செயலாகும். இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதேபோன்று யாழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் உள்ளிட்ட தரப்பினர் இதற்கு இடமளித்தமை தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டும். அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். யாழ் பல்கலைக்கழகம் நாட்டு மக்களின் வரிப்பணத்திலேயே இயங்குகின்றது. அதேபோன்று பல்கலைக்கழக நிர்வாகத்தினருக்கும் சம்பளம் வழங்கப்படுகிறது. ஆகவே இது பொருத்தமற்ற செயலாகும். இந்த செயலை புரிந்தவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். இனவாதத்தை தூண்டுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது குறிப்பிட்டிருந்தார். இத்தகைய பின்னணியிலேயே சுதந்திர தினத்தன்று இத்தகைய விடயம் இடம்பெற்றுள்ளது. ஆகவே இனவாத செயற்பாடாக இதனை கருத்தில் கொண்டு அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் உள்ள மிராக்கிள் சிட்டி தங்கும் விடுதியின் அறையில் இரண்டு பிரிட்டன் மற்றும் ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த இளம் பெண்கள் சமீபத்தில் உயிரிழந்துள்ளனர். அவர்கள் பூச்சிகளை கட்டுப்படுத்த பயன்படுத்திய பூச்சிக்கொல்லி மருந்து பாதிப்பால் இறந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. டெர்பியில் இருந்து வந்த இருபத்தி நான்கு வயதான எபெனி மெகிண்டோஸ் என்ற பெண் சமூக ஊடகங்களில் செல்வாக்கு மிக்க பிரபலமான நபர் என்று இப்போது கூறப்படுகிறது. தெற்காசியாவில் சுற்றுப்பயணம் செய்யும் கனவில் இருந்ததாகவும் அதை நினைவாக்க கடந்த ஜனவரி இருபத்தி எட்டாம் திகதி முதலில் இலங்கைக்கு வந்ததாகவும் அவரது தங்கை தனக்காக எழுதி வைத்துள்ள குறிப்பில் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அவரது பயணத்தின் நான்காவது நாளில், அதாவது பிப்ரவரி ஒன்று சனிக்கிழமை, அவரும் மேலும் சில தங்குபவர்களும் வாந்தி, குமட்டல் மற்றும் மூச்சு திணறல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மிராக்கிள் கொழும்பு சிட்டியில் தங்கியிருந்த எபனி மற்றும் பெயரிடப்படாத ஜெர்மன் பெண் இருவருமே ஒரே அறையில் தங்கியிருந்துள்ளனர். அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பிறகு உயிரிழந்துள்ளனர். பிரேத பரிசோதனை அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. ஆனால் ஊடக அறிக்கைகளின்படி இந்த மரணங்களுக்கு எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்கு முன்பு அருகிலுள்ள அறையில் பூச்சிகளை கட்டுப்படுத்த பயன்படுத்திய பூச்சிக்கொல்லி வாயு காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. எபெனியின் சகோதரி இந்தியா சமூக ஊடகங்கள் மூலம் தனது சகோதரிக்கு கண்ணியமான பிரியாவிடை அளித்து, எனது எபெனி எனது அழகான சகோதரி, எனக்கு ஒரு பெரிய சகோதரியாக இருந்ததற்கு நன்றி, நீங்கள் எனக்கு கிடைக்கக்கூடிய சிறந்த சகோதரி என்று குறிப்பிட்டுள்ளார். இன்ஸ்டாகிராமில் பத்தாயிரத்திற்கும் அதிகமான பின்தொடர்புகளை கொண்ட எபெனி தொடர்ந்து பேஷன் மற்றும் பயண அனுபவங்களை பற்றிய பதிவுகளை வெளியிட்டுள்ளார். இந்தியா தனது குடும்ப உறுப்பினர்களுக்கு இலங்கை வந்து அவரது உடலை மீண்டும் கொண்டு செல்ல உதவுவதற்காக கோஃபண்ட்மி நிதி திரட்டும் பிரச்சாரத்தையும் தொடங்கியுள்ளார். இதுவரை இருபத்தி இரண்டாயிரம் பவுண்டுகள் இலக்கில் இருபதனாயிரம் பவுண்டுகளுக்கு மேல் திரட்டப்பட்டுள்ளது. நிதி திரட்டும் பக்கத்தில் இந்தியா இவ்வாறு எழுதியுள்ளார். ஜனவரி இருபத்தி எட்டு செவ்வாயன்று எபெனி ஹீத்ரோ விமான நிலையத்திலிருந்து தெற்காசியா முழுவதும் பயணம் செய்யும் தனது கனவை நனவாக்க புறப்பட்டுள்ளார். அவர் வழக்கமாக செய்வது போல் பல மாதங்களாக ஆராய்ச்சி செய்து திட்டமிட்டு வரும் மாதங்களுக்கான அட்டவணைகளை தயாரித்துள்ளார். இலங்கை அதிகாரிகள் முழுமையான பிரேத பரிசோதனை முடியும் வரை எபெனியின் உடலை விடுவிக்க முடியாது என்றும் அவரது மரணம் தொடர்பான உண்மைகள் குறித்து விசாரணை நடந்து வருவதாகவும் அவர்கள் கூறுகிறார்கள். நாங்கள் விரைவில் எங்கள் அழகான எபெனியுடன் இருக்க விரும்புகின்றோம். வெளிநாட்டில் தனியாக இருப்பது பற்றி நினைக்கும் போது நாங்கள் வேதனைப்படுகின்றோம். நாங்கள் அவளை பத்திரமாக வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். நாங்கள் எங்கள் தேவதூதரை பாதுகாக்க வேண்டும் என்று அவர் கூறுகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. பிரேத பரிசோதனை அறிக்கை மரணத்திற்கான காரணத்தை உறுதி செய்யும் எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இலங்கைக்கு சுற்றுலா வந்த யுவதிகள் மரணமடைந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மொனராகல பிபில பகுதியில் தாதியர் கல்வியை நிறைவு செய்து வேலைக்காக காத்திருந்த யுவதியொருவர் உயிரை மாய்த்துள்ள சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. மகா ஓயா தம்பதினிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான மெத்மா அதிகாரி என்ற பெண்ணே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று முன்தினம் மாலை தனது வீட்டின் பின்னால் உள்ள கிணற்றில் குதித்து அவர் உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அரசாங்க தாதி பாடசாலையில் பயிற்சியை முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருந்த நிலையில் விபரீத முடிவை எடுத்துள்ளார். உயிரிழந்த இளம்பெண் மன அழுத்தத்திற்கு மருந்து உட்கொள்வதாக தகவல் கிடைத்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் மகா ஓயா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பாதுகாப்பு கேமராக்களின் ஒரு தொகுதியை வரி செலுத்தாமல் விடுவிப்பதற்காக ரூபா பதினோராயிரம் லஞ்சம் பெற்றதற்காக கொழும்பு மத்திய தபால் நிலையத்தில் பணிபுரியும் அலுவலக உதவியாளருக்கு நேற்று இருபத்தி எட்டு ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தண்டனைக்கு கூடுதலாக குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ரூபா முப்பத்தி ஓராயிரம் அபராதம் விதிக்க கொழும்பு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீண்ட விசாரணைக்கு பிறகு குற்றம் சாட்டப்பட்டவர் மீதான குற்றச்சாட்டுக்களை நியாயமான சந்தேகங்களுக்கு அப்பால் அரசு தரப்பு நிரூபித்துள்ளதாக கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி மகேஷ் வீரமன் குறிப்பிட்டுள்ளார். குற்றப்பத்திரிகையில் நான்கு குற்றச்சாட்டுகளுக்கு குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி என கண்டறியப்பட்டு இருபத்தி எட்டு ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு கொழும்பு உயர் நீதிமன்றத்தால் தண்டனையை ஏக காலத்தில் அனுபவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி மொத்த சிறை தண்டனை காலம் ஏழு ஆண்டுகளுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு மத்திய தபால் பரிவர்த்தனை நிலையத்தின் சர்வதேச எக்ஸ்பிரஸ் பிரிவிற்கு கிடைத்த முப்பது சிசிடிவி கேமரா பெட்டிகளை விடுவிப்பதற்காக செப்டம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி பதினாறு அன்று இறக்குமதியாளர் ஒருவரிடமிருந்து குற்றம் சாட்டப்பட்டவர் லஞ்சம் பெற்றுள்ளார். லஞ்சம் பெற்றபோது குற்றம் சாட்டப்பட்டவர் கைது செய்யப்பட்டார். விசாரணையை தொடர்ந்து லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழு லஞ்ச சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ளது. இபேலோகம ரணஜயபுர பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக இபலோகம போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது அதிவேகத்தால் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி அருகிலிருந்த மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் இபலோகம ரணஜயபுர பகுதியைச் சேர்ந்த கேரத் முதியன் சேலகே சானுக்கு தேசான் கேரத் என்ற இருபத்தி ஐந்து வயதுடையவர் என்பதும் இவர் இராணுவத்தில் லான்ஸ் கோப்ரலாக கடமையாற்றி வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விபத்தில் தீவிரமாக காயமடைந்த இவர் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் அங்கு உயிரிழந்துள்ளதாக மருத்துவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். சம்பவம் தொடர்பாக இபலோகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ரஷ்ய ராணுவத்தில் இணைந்துள்ள இலங்கையர்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபதாம் திகதி வரையில் ஐம்பத்தொன்பது இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இன்று பாராளுமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார். ரஷ்ய ராணுவத்தில் ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு இலங்கையர்கள் இணைந்துள்ளதாகவும் அவர்களில் யாரும் வலுக்கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்யப்படவில்லை என்றும் தெரியவந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் உள்ள அவர்களின் உறவினர்களுடன் தொடர்பை பேணுவதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு ரஷ்யாவில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக விஜித ஹேரத் மேலும் தெரிவித்துள்ளார். இதன்போது ரஷ்ய ராணுவத்தில் இணைந்த தமிழ் இளைஞர்களுக்கு என்ன நடந்தது எனவும் அவர்கள் இருக்கின்றார்களா இல்லையா என்பது தொடர்பிலும் மரணமடைந்தவர்களின் பட்டியலை வெளியிட முடியுமா எனவும் ஸ்ரீதரன் எம்பி கேள்வி எழுப்பியுள்ளார். தற்போது செயல்படாத கொரிய இஐ விசா பிரிவின் கீழ் வேலைகளை வழங்குவதாக வாக்குறுதி அளித்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்களிடமிருந்து பணம் வசூலிக்கும் மோசடி ஒன்று இடம்பெற்று வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கையானது இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது.
இ எயிட் வேலை பிரிவின் கீழ் வேலைவாய்ப்பு அல்லது தொடர்புடைய பயிற்சிக்காக எந்தவொரு தனியார் வேலைவாய்ப்பு நிறுவனம், தனிநபர் அல்லது தனிநபர் குழுவிற்கும் இதுவரை எந்த அங்கீகாரத்தையும் வழங்கவில்லை என பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் எந்தவொரு வேலைவாய்ப்பு நிறுவனமோ தனிநபரோ அல்லது தனிநபர் குழுவோ அத்தகைய செயலில் ஈடுபடுவதற்கு சட்டப்பூர்வ அதிகாரம் இல்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இவ்வாறான மோசடிகளில் ஈடுபடுபவர்கள் தொடர்பில் மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.